சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுருக்க உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு நல்ல ஒரு அழகான கிராண்டியரான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்குங்க. ஸோ அரை கிரவுண்ட் லேண்டுங்க, 20க்கு 60ன்ற சைஸில் நல்ல பெரிய கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் மிச்சம் ஒரு 4-5 பைக் விடலாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3Dயில் எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு செப்டி டேங்க் வந்துருக்கு. காமன் டாய்லெட்டு நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷில் கலரில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருவாங்க. காமன் டாய்லெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் சம்ப் எல்லாமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்லேயே வந்துருங்க. அதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியா தாங்க. இப்போ லாஸ்ட் வரைக்கும் செட் பேக் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான். மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணலங்க. உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னா நல்ல ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 19ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் கலர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டு ப்ளஸ் வந்து இங்கே பூஜை ரூம் வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். எல்லாமே வுட்டில் தான் உங்களுக்கு வந்து ஒர்க் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜை ரூம் கபோர்டுங்க. வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த லேசர் கட்டில் பண்ணி தருவாங்க. இது சின்ன ஷோ பீஸ் மாதிரி வச்சு ஒரு 100 இன்ச்சு டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இங்கே ஹாலில் ரெண்டு நல்ல பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்ல வெளிச்சம் காற்று இருக்குது, சூப்பராகவே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா வந்துருங்க. டைனிங் ஏரியாவில் இங்கே ஒரு வாஷ் மிஷினும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் பாருங்கள். டைல்ஸ்லாம் நல்ல ஒரு அழகான ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறது சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இது குபேர மூலையில் இந்த கபோர்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு லாஃப்ட்டும் எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷனாக இருக்குங்க. இது சூப்பராகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூம். 2 டபுள் காட் போடலாம், 2 இல்லை 3 கூட போடலாங்க. இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. அதுக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து கபோர்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒரு க்ரீன் நேச்சுரல் லுக்கில் ஒரு டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது கிச்சனுங்க. கிச்சன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. லேடிஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து அவங்களோட வீட்டுக்கு அரசின்ற மாதிரி இந்த கிச்சனுக்கு அவங்க தாங்க அரசி. அதில் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கபோர்டில் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ல நல்ல ஒரு பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. Modular kitchen, oil pulling tray எல்லாமே வந்து பக்காவான ஃபினிஷாக இருக்குது. இங்கே வந்து ஸ்பைஸ் ரேக் ரெண்டு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. நல்லா ஒரு பெரிய கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க 8 அடிக்கு. இதுவுமே வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸஸில் செட்பேக் ஏரியா இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. ஸோ வாங்க இன்னொரு பெட்ரூமும் போய் பார்த்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க லைக் கொடுங்க. இந்த பெட்ரூமோட டோர்லாம் கூட நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கில் அழகாகவே இருக்குங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 7ன்ற சைஸில் நல்ல ஒரு வென்டிலேஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கறதுக்குலாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.